சின்னஞ்சிறு கதைகள். இந்த தலைப்புல இது வரைக்கும் ஆறு கதைகள் சொல்லியிருக்கேன். இதை பார்க்கல என்னக்க தயவு செய்து பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் பலவிதமான சப்ஜெக்ட்ல டீல் பண்றது. சின்னஞ்சிறு கதைகள், senior citizens, education, values based parenting அப்படின்னு பல சப்ஜெக்ட்ல நான் பேசிட்டு இருக்கேன் என்னுடைய அனுபவத்துல. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை நம்மளை பத்தியான கதை. நான் நான் அப்படின்னு நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையோட கதை. இது தப்பு ரைட்டு அப்படின்னு நான் சொல்றதுக்கு வரல, நான் ஒரு ஜட்ஜு கிடையாது. ஆனா என்னோட ப்ரொஃபசர் இந்த நான் நான் அப்படிங்கிற அந்த அந்த பாவம், அகம்பாவம்னு சில பேர் சொல்லலாம். I don't want to comment on that. அந்த பாவத்தை பத்தி ஒரு அருமையான கதை சொன்னார் எங்க ப்ரொஃபசர். அவர் எங்கள்கிட்ட கேட்டார், மே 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 அப்படின்னு எந்த மிருகம் கத்தும்? ஹிந்தியில மே அப்படின்னாக்கா நான் அப்படின்னு அர்த்தம். நமக்கு எல்லாம் தெரியும், ஆடுதான் பாவம், எப்பவும் மே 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 மேன்னு கத்தின்டே இருக்கும். சந்தோஷத்துல, மகிழ்ச்சியில, துக்கத்துல எப்பவும் my மே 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 மேன்னு கத்திட்டே தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், எப்ப வரைக்கும் கத்தும் அப்படின்னு. கடைசி அது வாழ்க்கை முழுக்க கத்தின்டே தான் இருக்கும், மே மே மேன்னு. ஸ்லாட்டர் ஹவுஸுக்கு போற வரைக்கும் கத்தின்னு இருக்கும். ஸ்லாட்டர் ஹவுஸ்ல போய் அதுக்கு என்ன ஆகும்னு அப்புறம் உங்களுக்கு தெரியும், அது வேற விதமா மாறி போயிடும். ஆனா இந்த கதையில முக்கியமானது என்னன்னாக்க, அந்த ஆட்டை வெட்டி பீஸ் பீஸா ஆக்கினதுக்கு அப்புறம் இன்டெஸ்டைன்ல இருந்து, சிறுகுடல்ல இருந்து ஒரு ஃபைபர் கிடைக்கும், ஒரு நார். அதை எடுத்து நீள நீளமா கிடைக்கும் பல மீட்டர்ஸ்க்கு. அதெல்லாம் காட்டன் டெக்ஸ்டைல் ஃபேக்டரியில அந்த காலத்துல, இப்போ நிறைய மாறி போயிருக்கும், இப்போ புது புது மிஷின்கள் வந்திருக்கும். அப்ப காட்டன் டெக்ஸ்டைல் ஃபேக்டரியில மேலிருந்து சீலிங்ல இருந்து கீழே வரைக்கும் கட்டியிருப்பான். நான் அவர் சொன்ன கதையை அப்படியே சொல்றேன். கீழே கட்டியிருப்பான். காட்டன் வந்து பஞ்சு வந்து எங்க உற்பத்தி ஆறுதோ, பருத்தி பஞ்சு உற்பத்தி ஆறுதோ அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்காக அதெல்லாம் அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி ஹார்டா பேல் ஆக்கிடுவான். அந்த பேலை இந்த ஃபேக்டரியில கொண்டு வந்து அதை கட் பண்ணி இந்த ஸ்ட்ரிங்ஸ் எப்படி இருக்கும் மேலே இருந்து கீழ் வரைக்கும் அதுல அடிப்பான். அடிக்கும்போது அது தும் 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 அப்படிங்கும். ஹிந்தியில தும் அப்படின்னாக்க நீ, நீங்கள், மயனாக்க நான், தும்னாக்க நீ. அவர் இந்த கதையை சொல்லிட்டு சொல்லுவார், இப்படிதான் நமக்கெல்லாம் இந்த ஈகோங்கிற ஆடு எப்ப பார்த்தாலும் மே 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 அப்படின்னு கத்தின்டே இருக்கும். நான் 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 கத்தின்டே இருக்கும். அதை நான்ல இருந்து நீ, நீங்கள் அப்படின்னு கொண்டு வரத்துக்கு ஸ்லாட்டர் ஹவுஸ்ல கொண்டு போய் வெட்டணும். வெட்டி துண்டு துண்டா ஆக்கி அதுல இருந்து அந்த சிறுகுடல்ல இருந்து அந்த அந்த ஃபைபர் எடுத்து கட்டி அந்த டெக்ஸ்டைல் ஃபேக்டரியில அது மேல அடிச்சாதான் அது தும் அப்படிங்கும். இந்த மயிலிருந்து தும் வரைக்கும் இந்த பயணம் இருக்கே, பெரிய பயணம். அதனால தான் சில சமயம் தோணும், சின்ன வயசுல அது இருக்கிறது ஒரு நியாயமானது, அந்த ஒரு காம்படிஷன்ல ஒரு போட்டி மனப்பான்மையில இருக்கிறது. சில நேரத்துல வயசான அப்புறமும் இது விடாது, ஆட்டி படைக்கும். சில பேருக்கு இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாவே ஆட்டி படைக்கும். மே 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 நான் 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 யார் தெரியுமா, நான் இப்படி இருந்தவன் தெரியுமா அப்படின்னுட்டு இந்த மே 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 நான் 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 அப்படிங்கிற அந்த பாவத்தை கொஞ்சம் அடக்கினா வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினைச்சேன்னா ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும்.